நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, விடாமுயற்சி திரைப்படத்துடைய முதல் நாள் வசூல் வந்து எவ்வளோ பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளியராக பார்க்கலாங்க. இருநூத்தி இருபத்தஞ்சு முதல் இருநூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட மகிழ் திருமேனியுடைய அருமையான படைப்பில் லைக்கா நிறுவனத்தினோட ப்ரொடக்ஷனில் அஜித் குமாருடைய நடிப்பில் உருவாயிருந்த விடாமுயற்சி திரைப்படம் வந்து தற்போதைக்கு பொங்கலை முன்னிட்டு வெளியாக இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு பிப்ரவரி மாதம் வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருந்தா நம்ம சொல்லியாகணும். இந்த படத்துக்கான முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு கோடி வரைக்கும் வேர்ல்டு லெவலில் வந்து எல்லா இதுவுமே வந்து நெட்வொர்த் வந்து கொடுத்துருக்காங்க. எழுபத்தாறு கோடி ரூபாய் வந்து பெற்றிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம் தாங்க, அதை மாற்றி கருத்து உண்மை இல்லைங்க. ஆனால் லைக்கா நிறுவனத்துக்கு வந்து லாபத்தை ஏற்படுத்துமா இல்லையான்னு நமக்கு தெரியலைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வந்து எக்கச்சக்கமான லாஸுக்கு பிறகு லைக்கா நிறுவனம் வந்து தற்போதைக்கு அஜித்தோடைய திரைப்படத்தின் மூலம் வந்து அதிக லாபத்தை ஈட்டலாம் அப்படின்னு சொல்கிற எண்ணத்தில் தாங்க விடாமுயற்சி திரைப்படத்தை வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. அதிக எதிர்பார்ப்பில் வெளியான இந்த திரைப்படத்துக்குமே வந்து ஏமாற்றம் வந்து கிடைக்கப்படல தாங்க நம்ம சொல்லியாகணும். கண்டிப்பாக வந்து ஒரு சக்ஸஸ் படம் தாங்க நம்ம சொல்லியாகணும். ஆங்காங்கே வந்து சின்ன லேகுகள் வந்து இருந்தாலுமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே வந்து ஸ்லோவாக இருக்குதுங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து அதை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திருப்திப்படுத்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு கமர்ஷியல் மூவியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி ரீதியாக வந்து எல்லாருமே வந்து பார்க்கலாங்க. அஜித் மற்றும் திரிஷாவை மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு வந்து நிறைய பேர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா நல்ல ரீதியில் வந்து இந்த சம்மருக்கு வந்து ஒரு ட்ரீட்டாக ஒரு திரைப்படம் வந்து வெளியாக இருந்ததுன்னா அது வந்து விடாமுயற்சி திரைப்படம் தாங்க நம்ம சொல்லியாகணும். இந்த ஆண்டில் வந்து மதகஜ ராஜாவை தொடர்ந்து அடுத்த ரீதியில் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை தாங்க அதிக வசூலும் அசை அதிக மக்கள் கூட்டமும் தற்போதைக்கு திரையரங்கம் முழுவதும் இருக்குதுங்க. கடவுளே அஜித்து அப்படி சொல்கிற ஓசன் வந்து உங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பரவலாக வந்து பரவி கொண்டு தாங்க வருது. தற்போதைக்கு காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் சோனா உங்களுக்கு நாலு மணி முதல் முந்தின நாள் நைட்டு பன்னெண்டு மணிலேருந்தே அஜித் ரசிகர்கள் வந்து தரிசனம் செய்ய தொடங்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. போலீஸ்காரருக்கும் ரசிகர்களுக்கும் வந்து எக்கச்சக்கமான மல்லுக்கட்டை வந்து ஏற்படுத்திட்டு தாங்க இருக்கிறாங்க. அனிருத் அவர்கள், திரிஷா அவர்கள், ரெஜினா அவர்கள் வந்து படம் பார்க்க வந்திருந்தாங்க. ஆறு அவர்கள்லாம் வந்து அவங்க படம் பார்த்துட்டு போகும்போது வந்து அவங்களுடைய ப்ரெஸ் மீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து மைக் கொடுத்து பேசும்போது கூட வரைக்குமே வந்து கடவுளே அஜித்துன்னு சொல்லிட்டு அவங்கள பேச விடாமல் வந்து காரில் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரிப்பட்ட கான்செப்ட் வந்து மையமாக நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. விடாமுயற்சி திரைப்படத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க படம் எப்படி இருந்துச்சுன்னு. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி திரைப்படம் வந்து ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் மேலே வந்து நல்ல ஒரு ஹிட் திரைப்படமாக வந்து தற்போதைக்கு அமைஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. விடாமுயற்சி திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த நாள் வந்து வசூல் எப்படி பெறுது, அது மட்டும் இல்லாமல் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ், கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட நியூஸ் எல்லாம் வந்து அறிந்து கொள்ளணும்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் உடனே வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.